السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. قال النبي صلى الله عليه وسلم: من مات وهو يعلم أنه لا إله إلا الله دخل الجنة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நடவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று பொதுவாக ஒரு வெறுப்பு உணர்வு வேகமாகவே பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கும் இதர சமூகங்களுக்கும் மத்தியிலான ஒரு வெறுப்புணர்வு முன்பை விட அது வேகம் பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சமீபத்திலே நடந்த ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம், டெல்லியிலே கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தது. அதை மத்திய அரசு பயங்கரவாத தாக்குதல் என்று அறிவித்திருக்கிறது. உண்மையிலேயே அந்த தாக்குதல் கண்டனத்திற்குரியது. யார் யார் இறந்து போனார்களோ அவர்களுக்கு, அவருடைய குடும்பத்தார்களுக்கு நாம் ஆறுதல் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். காயம்பட்டவர்கள் சீக்கிரத்திலே விரைவாக சுகம் பெற்று திரும்ப வேண்டும் என்பதிலும் துவா செய்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இது கண்டனத்திற்குரியது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இதை மீடியாக்கள் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரமாக பரப்பிக் கொண்டிருக்கிறது. எதற்கெடுத்தாலும் முஸ்லிம் என்கிற பெயரை சேர்த்து பிடிபட்டவர்கள் 5 மருத்துவர்கள். ஆனாலும் கூட மருத்துவ தீவிரவாதம் என்று யாரும் சொல்வது கிடையாது. அவர்கள் அத்தனை பேரும் மருத்துவர்களாக இருக்கும் பொழுது ஏன் அப்படி சொல்லக்கூடாது என்று கேள்வி எழலாம். அப்படி சொல்வதும் தவறுதான். தீவிரவாதம் என்பது யார் செய்தாலும் அது தப்புதான். அதை மதத்தோடு இணைப்பது எந்த வகையிலும் நியாயமான ஒன்றல்ல. ஆனால் மீடியாக்கள் அதை ஊதி ஊதி பெருசாக்குகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர் பள்ளிவாசலுக்கு சென்றார், 10 நிமிஷம் மஸ்ஜிதில் இருந்தார், பிறகு வந்தார், இதையெல்லாம் போட்டி, அதாவது அவர்களுடைய கற்பனையை எல்லாம் ஒரு கதையாக, உண்மையாக, உண்மையை போன்று எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதில் இறந்தவர்கள் 12 பேர் இறந்து, 13 பேர் இறந்து போனார்கள். பலரும் காயம்பட்டார்கள். இறந்தவர்களிலே முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு ஆளானவர்கள் நாட்டு மக்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி இரண்டுமே நாட்டினுடைய பிரஜைகள். தாக்குதல் தொடுத்தவன் தீவிரவாதி என்று சொன்னால் தாக்கப்பட்டவர்கள் நாட்டு மக்கள். இப்பொழுது முஸ்லிம் என்கிற பெயர் அதை விளம்பரப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தாக்கப்பட்டவர்களிலும் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். யூபியிலே 4 பேர் கொல்லப்பட்டார்கள். யூபியை சார்ந்த 4 நபர்கள் இந்த டெல்லி தாக்குதலிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் 2 பேர் முஸ்லிம்கள், நொஹமான் மொஹ்சின் என்கிற 2 பேர் முஸ்லிம்கள். முஸ்லிம்களும் இந்த தாக்குதலை எதிர்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பொதுவாக ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் வந்தே மாதரம் பாடல் எழுதப்பட்டு 150 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதை அரசு, மத்திய அரசு அதை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இது வந்தே மாதரம் என்பது இந்த பாடல் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைக்கு முற்றிலும் முரணானது. இது எங்கோ நடக்கிறது என்பதல்ல. சமீபத்திலே கேரளத்திலே வந்தே பாரத் ரயிலுடைய துவக்க நிகழ்ச்சியை துவக்கி வைக்கும் பொழுது பள்ளி மாணவர்கள் வந்தே மாதரத்தை பாடியிருக்கிறார்கள். இதை கேரள முதலமைச்சரும் கடுமையாக கண்டனம் செய்திருக்கிறார். வந்தே மாதரம் என்பது ஒரு மதம் சார்ந்த பாடல். அது நாடு தேசிய கீதம் போல் அது இன்று வரையிலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. தேசிய கீதம் ஜனகணமன என்கிற பாடல் தான். ஆனால் இந்த வந்தே மாதரம் அது மதம் சார்ந்தது, இஸ்லாமிய கொள்கைக்கு முற்றிலும் முரணான கொள்கைகளை கொண்டது. 150ஆம் ஆண்டு நிறைவு பெற்றதையொட்டி யூபி முதல்வர் கூட எங்களுடைய எல்லா பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் இந்த பாடலை கட்டாயம் பாடியாக வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கொள்கை எந்த விஷயத்திலும் எந்த நிலையிலும் சமரசம் செய்து கொள்ளப்பட முடியாது. வத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினூன் அல்லாஹ் சொல்லுவான், அவர்கள் ஆசைப்படுறாங்க, நீங்க கொஞ்சம் நெளிவு சுழிவா போனீங்கன்னா அவங்களும் நெளிவு சுழிவா போவாங்க. கொள்கை விஷயத்துல நெளிவு சுழிவு கிடையாது. கொள்கை என்பது உறுதியானது, வலிமையானது, அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வமா அர்சல்னா மிர் ரசூலின் உமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுன். இதற்கு முன்னர் எத்தனை நபிமார்களை அனுப்பியிருக்கிறோமோ, ரசூலை அனுப்பியிருக்கிறோமோ, அத்துணை நபிமார்களும் சொன்ன ஒரே செய்தி என்னவென்றால் லா இலாஹ இல்லா அன, அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் கிடையாது, அல்லாஹ்வை என்று வேறு இறைவன் கிடையாது, அல்லாஹ் மட்டுமே வணக்கத்திற்கு தகுதியானவன், அல்லாஹ்வுடைய இடத்திலே இந்த உலகத்திலே வேறு எந்த பொருளுக்கும் இணை கிடையாது. அதை கொண்டு வந்து அந்த இடத்திலே நிறுத்த முடியாது. நபிமார்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் கூட மக்களை பார்த்து சொன்ன செய்தி என்ன? யா கௌமி இன்னி பரீஉம் மிம்மா துஷ்ரிகூன், என்னுடைய சமுதாயமே, நீங்கள் இணை வைக்கிறீர்கள் அல்லாஹ்வுக்கு, அதை விட்டும் நான் பரி, அதை விட்டும் நான் விலகிக் கொள்கிறேன், நான் நிரபராதி அதை விட்டும். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வஷ்ஹது அன்னி பரீஉம் மிம்மா துஷ்ரிகூன், நீங்கள் எதை இணை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறீர்களோ, அதை விட்டும் நான் விலகிக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொன்னான். நபியை பார்த்து, குல் யா ஐயுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன், இறை நிராகரிப்பாளர்களே, நீங்கள் வணங்குவதை நாங்கள் வணங்கப் போவதில்லை, வணங்க மாட்டோம், நாங்கள் வணங்குவதை நீங்களும் வணங்க மாட்டீர்கள். குல் யா ஐயுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிது மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது. அதாவது அல்லாஹ் மீண்டும் மீண்டும் அதை சொல்ல சொல்லுகிறான். நீங்கள் வணங்கக்கூடிய ஒன்றை நாங்கள் வணங்குபவர்கள் அல்ல, எங்களுடைய வணக்கம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், அல்லாஹ்வை தவிர வேறு எதையும் வணங்க முடியாது. ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் மாத்த வஹுவ யஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. ஒருவன் மரணிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற நம்பிக்கையோடு ஒருவன் இறக்கிறான் என்று சொன்னார். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான் என்கிற நம்பிக்கையோடு மரணிக்கிறான் என்றால் தஹலல் ஜன்னா, அவன் சுவனத்திற்கு செல்வான் என்று. தௌஹீதினுடைய ஓரிரை கொள்கை என்பது சாதாரணமானதல்ல, இஸ்லாத்தினுடைய அடிநாதம், இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை அது. அதில் எந்த சமரசத்திற்கும் இடமில்லை. முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அதிலே முதலாவது சொன்னார்கள், முஆத் லா துஷ்ரிக் பில்லாஹ் வயின் குதில்த வயின் ஹுர்ரிக்த. முஆதே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதீர்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதீர்கள். நீங்கள் கொல்லப்பட்டாலும் சரி, நீங்கள் நெருப்பிலே போட்டு பொசுக்கப்பட்டாலும் சரி, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது எதிலும் சமரசம் செய்ய முடியாத ஒன்று. அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள். நீங்கள் கொல்லப்பட்டாலும் நெருப்பில் இணை இழுத்து கொல்லப்பட்டாலும் கூட பொசுக்கப்பட்டாலும் கூட நீங்கள் அதை சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வுடைய ஏகத்துவ கொள்கை, ஓரிரை கொள்கை இஸ்லாத்திலே அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதற்கு முரணான எந்த கொள்கையையும் எந்த பாடலையும் இஸ்லாம் அதை ஏற்றுக்கொள்ளாது. சின்ன சின்ன விஷயத்திலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறார்கள், மன் ஹலஃப பிகைரி இல்லாஹ் ஃபகத் அஷ்ரக. சத்தியம் செய்வது என்றால் அல்லாஹ்வின் பெயரால் சத்தியம் செய்ய வேண்டும். அல்லாஹ் அல்லாத ஒரு பொருளை கொண்டு சத்தியம் செய்தால் ஃபகத் அஷ்ரக, அவன் இணை வைத்து விட்டான்.
அல்லாஹ்வுக்குரிய கண்ணியமும் மகத்துவமும் உலகத்திலே வேறு எதற்குமே கிடையாது. அத்தையரசு ஷிர்க், சகுனம் பார்ப்பது ஷிர்க் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நற்சகுனம் துர்ச்சகுனம் பார்ப்பது, சகுனம் பார்த்து ஒரு காரியத்தை ஆரம்பிப்பது, இது அல்லாவின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் எதன் மீது வேண்டுமானாலும் நம்பிக்கை வைப்பார்கள். நட்சத்திரத்தின் மீது மட்டுமல்ல, ஜோசியக்காரன் சொல்றதின் மீது, கிரிஜோசியத்தின் மீது, அத்தனை மீது நம்பிக்கை வருகிறது என்று சொன்னால் அல்லாவின் மீது நம்பிக்கை இல்லை என்றுதான் அர்த்தம். அத்தையரா ஷிர்குன், சகுனம் பார்ப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணை வைக்குதல் என்று சொன்னார்கள். அல்லாவுக்குத்தான் அத்தனையும் தெரியும். அல்லாஹ் தெரிந்த ஒன்றை வேறு யாரும் தெரிந்து கொள்ள முடியாது, அல்லாஹ் அறிவித்து கொடுத்தாலே தவிர. மறைவான செய்திகள் யாரும் அறிய முடியாது. நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பதை யாரும் அறிய முடியாது. எது நல்ல நேரம் எது கெட்ட நேரம், இந்த காரியத்தை ஆரம்பிப்பது இந்த நேரத்திலே சரியா இல்லையா, பஞ்சாங்கம் பார்ப்பது இஸ்லாத்தினுடைய கொள்கை கிடையாது, மாற்றார்களுடைய கொள்கை. ஆனால் அது முஸ்லிம்களுக்குள்ளே ஊடுருவி போயிருக்கிறது என்று சொன்னால் ஈமானிலே பலகீனம் தட்டி கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மன் அத்தா அர்ராஃபன் ஃபஸஅலா, ஒருவன் ஜோசியக்காரன் வந்து ஒரு விஷயத்தை கேட்கிறான்னு சொன்னா லம் யுக்பல் லஹு ஸலாத்து அர்பஈன லைலா, 40 நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 40 நாட்களுடைய தொழுகை. ஜோசியக்காரன் போய் எதிர்காலத்தை பற்றி கேட்பது, எதிர்காலத்தில் என்ன நடக்கும், என்னுடைய ஜாதி என்னுடைய ஜாதகம் என்ன, ஜாதகம் பார்ப்பது இஸ்லாத்தினுடைய கொள்கை அல்ல. அல்லாஹ் நாடியது மட்டும்தான் நடக்கும். குல் லை யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. நபியே சொல்லுங்கள், எங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்துணையும் அல்லாஹ் நாடியது மட்டும்தான். அல்லாஹ் இதை எங்களுக்கு எழுதியிருக்கிறான், அது மட்டும்தான் நடக்கும். மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்த், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், பூமியிலே எத்தனை விஷயங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுகிறதோ அல்லாஹ் ஏற்கனவே அதை எழுதி வைத்து விட்டான். யாரிடத்திலும் போய் கேட்டு தெரிந்து கொள்ள முடியாது. அதை அறிந்து கொள்பவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வுக்குத்தான் அவருடைய ஞானம் இருக்கும். மன் அத்தா காஹினன், ஒருவன் ஜோசியக்காரன் வர்றான், ஃபஸத்தகஹு, அவன் ஒரு விஷயத்தை கேட்டு உண்மைப்படுத்தி விட்டான் என்றால் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜோசியக்காரன் சொல்றதை கேட்டு நம்புகிறான் என்று சொன்னால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட ஏகத்துவ கொள்கையை அவன் புறக்கணித்து விட்டான், நிராகரித்து விட்டான் என்றுதான் அர்த்தம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வளவு கடுமையான எச்சரிக்கப்பட்ட ஒன்று. யாரும் அல்லாஹ் அல்லாததை நாம் வணங்கு போவதில்லை. ஆனால் நம்பிக்கை, மற்றவற்றின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, எங்காவது ஏதாவது கிடைக்காதா, நம்முடைய நிலையை பற்றி யாராவது சொல்ல மாட்டார்களா என்றல்ல. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் எல்லாமும் தெரியும். அல்லாஹ்வை மட்டும்தான் எல்லா நிலையிலும் வணங்கவும் வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அழுத்தமான கொள்கையை சொல்லித்தரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். ஈமானுடைய விஷயத்திலே சமரசம் செய்து கொள்ள வேண்டாம் என்று. ஆனால் இன்றைய நிலை வந்தே மாதரம் என்கிற ஒரு பாடலில் சொல்லப்படுகிறது என்ன? பூமியை இந்த தேசத்தை துர்க்கையாக ஒப்பிடப்பட்டிருக்கிறது, லட்சுமியாக, சரஸ்வதியாக.
ஒரு தெய்வத்தோடு இணைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வணங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேச நலன் என்பதும் தேசப்பற்று என்பதும் இயற்கையானது, யாரும் சொல்லி வர வேண்டிய ஒன்றல்ல. அது ஒருவர் ஒரு நாட்டிலே வசிக்கிறார் என்றால் அவருக்கு கட்டாயம் அந்த நாட்டின் மீது பற்று இருக்கும். இந்த நாட்டிலிருந்து யாராவது வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க என்றால், இல்லை தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனா கூட யாராவது தமிழ் பேசுறவங்க கிடைக்க மாட்டாங்களான்னு எதிர்பார்க்கும். எங்கேயாவது தமிழ் பேசுறவங்களை பார்த்துட்டோம்னு சொன்னா அவ்வளவு சந்தோஷம் ஏற்படும். இன்னும் தமிழ் காதிலேயே விழாது, எல்லா பக்கமும் ஹிந்தியும் வெவ்வேறு பாஷைகள் விழும் பொழுது தமிழ் என்று சொன்னால் காதிலே வந்து விழும் பொழுது அவ்வளவு சந்தோஷம் ஏற்படும். அவர்களிடத்துல நாலு வார்த்தை நம்மளும் பேசுறோம். வெளிநாட்டுக்கு போயிட்டோம்னு சொன்னா இந்தியாக்காரங்களை பார்த்தா அவ்வளவு ஆசை வரும், அவர்களோடு பேச வேண்டும் என்று. இது இயல்பான ஒன்று. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், மசாக்கின தலல்லாஹு, நீங்கள் விரும்பிக் கொள்ளக்கூடிய திருப்திப்படக்கூடிய தங்குமிடங்கள், வீடுகள், நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் பிரியத்திற்குரியவை. அது இயல்பானது, அது சொல்லி வர வேண்டிய ஒன்றல்ல. ஆனால் இன்று தேசப்பற்று என்பது ஏதோ ஒரு பூதாகரமாக ஆக்கி ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது இருப்பது போன்று காட்டப்பட்டு மற்றவர்களை எல்லாம் விரோதிகளாக பார்க்கப்படுகிறார்கள். அதாவது இது மதத்தையே, இஸ்லாத்திய கொள்கைகளையே விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது இருக்கிறதே, எந்த காலத்திலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாதது. வந்தே மாதரத்திலே சொல்லப்பட்ட செய்திகள் இஸ்லாத்திற்கு முற்றிலும் முரணானவை. அதை எழுதியவர் மேற்கு வங்கத்தை சார்ந்தவர். அவர் எழுதிய பாடல், இந்த பாடலில் பங்கிம் சந்திரர் என்பவர் எழுதினார். அவர் எழுதிய அந்த பாடல் இடம்பெற்ற ஒரு நாவல், அந்த ஒரு நாவலில் இடம்பெற்றிருக்கிறது ஆனந்த மடம் என்கிற ஒரு நாவலில். அந்த நாவலுடைய செய்திகள் எல்லாம், சில செய்திகள் எப்படிப்பட்டது என்று சொன்னால், முற்றிலும் முஸ்லிம்களுக்கு முரணானவை, எதிரானவை. முஸ்லிம்களை கொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாவலில் சொல்லப்பட்ட கருத்தாளர்கள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்கள். அது மட்டுமல்ல, மசூதிகளை இடித்து தள்ளுங்கள் என்றெல்லாம் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது ஆனந்த மடம் என்கிற நாவலிலே. அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த வந்தே மாதரம் பாடலும் அமைந்திருக்கிறது. அதிலே சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாமே இஸ்லாத்தினுடைய ஓரிரை கொள்கைக்கு முரணானது. ஆனால் இது நம்ம தமிழ்நாட்டில் அப்படியான ஒரு பிரச்சனை இன்று இல்லை. ஆனால் எந்த நேரத்தில் எப்படியான நிலை மாறும் என்று தெரியாது, எதிர்காலம் எப்படி எப்படி மாறும் என்று தெரியாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு ஈமானை படித்துக் கொடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அவர்களுடைய இறை நம்பிக்கையை உறுதியாக்குவது நம்முடைய பொறுப்பு. இன்றைக்கு பீகாருடைய எலெக்ஷன் முடிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது எந்த போக்கிலே போய் கொண்டிருக்கிறது என்று, எப்படி அதனுடைய நோக்கம் என்ன, காரணம் என்று அல்லாவுக்கே வெளிச்சம். ஆனால் போகிற போக்கை பார்த்தால் எல்லா அவருடைய நிலைகள், நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும்? உண்மையிலேயே ஜெயிக்கிறார்களா அல்லது ஜெயிக்க வைக்கப்படுகிறார்களா? அல்லாவுக்கு தான் வெளிச்சம். நடக்கக்கூடிய சூழல்கள், எதிர்வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று தெரியாது. நம்மை சுற்றியுள்ள நிலைகள், நம்முடைய ஈமான இஸ்லாத்தை பாதுகாப்பது நம்முடைய கட்டாய கடமை, நம்முடைய பொறுப்பும் கூட. நம்முடைய பிள்ளைகளுடைய ஈமானை பாதுகாப்பது, அடுத்த தலைமுறை எங்கேயும் சிக்கிவிடக்கூடாது.
அடுத்த தலைமுறை இஸ்லாத்தை விட்டு வெளியேறி சென்று விடக்கூடாது. இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் சமரசம் செய்து கொள்ள தயாராகிவிட்டார்கள் நம்முடைய முஸ்லிம்களும் கூட. காசு பணம் வந்தா போதும், ஏதோ ஃப்ரீயா வாழ்ந்தா போதும், வீட்டை கட்டினமா நிம்மதியா இருந்தோமா அது மட்டும் போதும், என்ன செஞ்சா எவன் என்ன செஞ்சா நமக்கு என்ன, எதை பற்றியும் அக்கறை இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமிய கொள்கைகள் சமரசம் செய்ய முடியாது. இஸ்லாத்தை விட்டு விட்டு, இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை விட்டு விட்டு நாம் எதை எதையெல்லாம் சொல்லுகிறார்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம், எங்களை சும்மா விட்டுட்டா போதும் என்பதல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வயின் குத்தில்த வயின் ஹுத்தித்த, நீங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, கொல்லப்பட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய சோதனைகளை எதிர்கொண்டாலும் ஈமானை விட முடியாது. இந்த பிரச்சனை இன்றைக்கல்ல, வந்தே மாதரம் பிரச்சனை இன்றைக்கு வந்ததல்ல, இது இதற்கு முன்னாலும் பல தடவை வந்திருக்கிறது. இப்பொழுது அதற்கு 150ஆம் ஆண்டு நிறைவு என்கிற அடிப்படையில அது ஒரு பெரிய பூதாகரமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னிருந்த பிரச்சனை ஒரு தடவை வரும் பொழுது சூரிய நமஸ்காரம் பள்ளி, அதாவது பள்ளிக்கூடங்களிலே கட்டாயம், வந்தே மாதரம் கட்டாயம் என்று சொல்லும் பொழுது முதல் நாளை அலி மியான் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், ஏறத்தாழ 50-55 ஆண்டு காலம் ஆகிவிட்டது அவர்கள் மரணித்து. அவர்கள் சொன்னார்கள், வந்தே மாதரம் கட்டாயமாக்கப்படுமேயானால் எங்களுடைய பிள்ளைகளை பள்ளிகளை விட்டு வெளியாக்குவோம், பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியாக்குவோம் என்று சொன்னார்கள். இதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் செய்தார்கள். ஒரு தகவல் இப்படியும் இருக்கிறது, இதன் காரணமாகவே முஸ்லிம் பிள்ளைகள் பள்ளிக்கு வரவில்லை என்பதன் காரணமாகவே அதை வாபஸ் வாங்கி கொண்டார்கள் என்று அலிமியான் சாப் தாம் ரஹ்மஹுல்லா அவர்கள் தெளிவாக உறுதியாக அடித்து சொன்னார்கள், எங்களுடைய பிள்ளைகள் பள்ளியிலே வந்தால் வந்தே மாதரம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் பள்ளிகளுக்கு பள்ளிக்கூடங்களுக்கே வரமாட்டார்கள். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் லக்னோ வந்தார்கள். நதுவத்துல் உலமா அவர்களுடைய மதரசாவுக்கு வந்து அலிமியான் ரஹிமஹுல்லா அவர்களை சந்தித்தார்கள், பேசினார்கள். அவர்களுடைய பேச்சுவார்த்தைக்கு பிறகு வெளியே வந்து அலிமியான் சாப் ரஹிமஹுல்லா அவர்கள் பேட்டி கொடுக்கும் பொழுது சொன்னார்கள், எங்களுடைய பிள்ளைகளுக்கு யாருமே எந்த கல்வியையும் படிக்காவிட்டாலும் கூட அதை நாங்கள் சகித்துக் கொள்வோம், ஆனால் ஈமானை இழப்பதை நாங்கள் சகித்துக் கொள்ள மாட்டோம். அவ்வளவு ஸ்ட்ராங்காக உறுதியாக இருந்ததன் காரணமாகத்தான் இந்த நாட்டிலே இஸ்லாம் ஈமானம் இன்று வரையிலும் நிலைத்து நிற்கிறது, நம்மிடத்திலே ஈமானம் இஸ்லாமும் வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நம்முடைய முந்தைய உலமாக்கள் சர்வ சாதாரணமாக இதை விட்டிருப்பார்களே ஆனால் பரவாயில்லை, என்ன வந்தாலும் பரவாயில்லை, படிச்சா என்ன, எதை படிச்சா என்ன என்று சாதாரணமாக விட்டிருப்பார்களே ஆனால் என்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைய தலைமுறை எங்கே போய் நிற்பார்கள், எந்த கோயிலில் போய் நிற்பார்கள் தெரியாது. இன்றும் கூட முஸ்லிம்களும் பல கோயில்களுக்கு செல்கிறார்கள். அதாவது எந்த விதமான கூச்சமும் இல்லாமல் மந்திரிப்பதற்கும், அதாவது அவர்களுக்கு போய் மந்திரிக்கிறதும், அங்க போய் நின்று மந்திரிப்பதும், பல சமயங்கள் இதெல்லாம் ஈமானை விட்டு வெளியேற்றக்கூடிய காரியம் என்பதை உணரவே இல்லை. தொழாமல் இருக்கிறார்கள், அது பாவம். தொழாமல் இருந்தால் அது பாவம், நோன்பு வைக்காமல் இருந்தால் பாவம். ஆனால் இஸ்லாத்தை விட்டு வேறொன்றை நம்பினால் அது ஷிர்கு, இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றிவிடும். இதற்காகவா இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் எங்களுடைய இஸ்லாத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம்? இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம், நம்முடைய கொள்கை சார்ந்த விஷயம். அலிமியான் சாப் அவர்கள் சொன்ன செய்தி, எங்களுடைய பிள்ளைகள் படிக்காமல் போனாலும் தான் பரவாயில்லை, ஈமானை விட்டு வெளியேறுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று. அந்த உறுதிப்பாடுதான் இன்றைக்கு வரைக்கும் நம்மிடத்திலே இந்த தீனை இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்ந்திருக்கிறது. நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஈமான் இஸ்லாம் இல்லை என்று சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு நிலை ஏற்பட்டு விடுகையானால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய முஸ்லிம்கள் மக்களுடைய எதிர்காலம் எந்த அளவுக்கு ஆகும் என்று சொல்ல முடியாது. சாதுபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க தாயாருக்கு அது பிடிக்கல. சாதுபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவருடைய தாயாருக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது பிடிக்கல. அவங்க சொன்னாங்க, தாயார் சொன்னாங்க, நீ ஈமான விட்டுருந்தாங்க. நான் ஈமான விடமாட்டேன்னு சொன்னாங்க. எப்ப ஈமான விட்டுன்னு சொன்னாங்க, முடியாதுன்னாங்க. பெற்ற தாய் ஈமானை விடு என்று சொல்கிறார்கள். கடைசியா சொன்னாங்க, ஈமானை விட்டாதான் நான் சாப்பிடுவேன். அது வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன். நீ சாப்பிடாட்டியும் பரவாயில்லை, தண்ணி குடிக்காட்டியும் பரவாயில்லை, ஈமானை விட தயாரில்லை. தாய் தந்தை சொல்வதை கேட்க வேண்டும். ஆனால் ஈமான் என்று வரும் பொழுது சாதுபன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, முடியாதுன்னாங்க. எல்லாரும் உன்னை பார்த்து சொல்லுவாங்க, யா காத்தில உம்மி, தாயை கொன்றவனே, தாயை கொன்றவனே என்று உன்னை பார்த்து உலகம் பழித்து பேசும். ஈமான விட்டுன்னாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. ஒரு தாய் பெற்றெடுத்த தாய் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் செத்து போய் விடுவேன், உன்னை பார்த்து உலகம் சொல்லும் தாயை கொன்றவன் என்று. சாதுபன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு மெதுவாகவும் உறுதியாகவும் சொன்னார்கள், தாயே நீங்க சாப்பிடுங்க, நான் எதற்காகவும் ஈமானை விட தயாரில்லை. உங்களுக்கு 100 உயிர் இருந்தாலும் ஒவ்வொரு உயிராக போனாலும் பரவாயில்லை, 100 உயிரும் போனாலும் நான் என்னுடைய தீனை விட தயாரில்லை என்று சொன்னார்கள். அல்லாஹ் புகழ்ந்த ஆயத்தை இறக்கி வைத்தார். தாய் தந்தைக்கு கட்டுப்பட வேண்டும், ஈமான விஷயத்திலே சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என்று. 100 உயிர் போனாலும் பரவாயில்லை, அல்லாஹ் உங்களுக்கு 100 உயிரை கொடுத்து ஒவ்வொரு உயிராக எடுத்தாலும் என்னுடைய ஈமானை விட தயாரில்லை என்றார்கள் சாதுபன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள். அதற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் அவர்கள் சாப்பிட ஆரம்பித்தார்கள். சஹாபாக்களுடைய வரலாறு இது பெருமை பேசுவதற்காக அல்ல, இது நம்முடைய கொள்கைக்காக. ஈமான் என்பது அவ்வளவு உயர்ந்தது, அவ்வளவு உன்னதமானது. பெற்ற தாய்க்காகவே ஈமானை விட தயாரில்லை என்று சொன்னால் பூமியையும் தாயாக பார்ப்பது, அதை தாயாக வணங்குவது, பூமி மாதா என்று வணங்குவது இஸ்லாத்தினுடைய பார்வையிலே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்கு இருக்கிறது தேசப்பற்று, நாங்கள் தான் தேசப்பற்றையே படித்துக் கொடுத்தோம் என்று கூட சொல்லுவோம். இந்த நாட்டிற்காக சுதந்திரம் வாங்கி தந்தவர்களை, முன்னணியில் நின்றவர்கள் இந்த சமுதாயத்தவர்கள். எங்களுடைய தேசப்பற்று மீது யாரும் சந்தேகப்பட தேவையில்லை. அதற்காக வேண்டி இதை ஒரு தெய்வமாக ஆக்கி வணங்கு என்று சொன்னால் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க முடியாது என்பதிலே உறுதியாக இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தல்வானாக. எல்லா ஃபித்னாக்களை விட்டும் இந்த சமுதாயத்தை பாதுகாத்தல்வானாக. கொள்கை ரீதியாக, ஈமானிய ரீதியாக வரக்கூடிய எல்லா குழப்பங்களை விட்டும் இந்த சமுதாயத்தை பாதுகாத்து ஈமான் இஸ்லாத்திலே உறுதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய தலைமுறையினருக்கும் தந்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.